وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم: من جاء بالحسنة فله عشر أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون. آمنا بالله. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: صوم ثلاثة أيام من الشهر صوم الدهر كله، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, ரமதானுடைய மாசம் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஷஅபானுடைய முதல் பகுதியை நாம் நிறைவு செய்ய இருக்கிறோம். ரமதானுக்காக நாம் காத்திருக்க வேண்டும். அதுவும் நல்ல அமல்கள் செய்து பயிற்சிகளை மேற்கொண்டு காத்திருக்க வேண்டும் என்று இரண்டு நாட்களாக நாம் தெரிந்து கொண்டோம். என்ன நல்ல அமல்களை செய்ய செய்வது செய்யலாம் என்று பார்த்தால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்புகள் பல நோற்று பயிற்சிகளை எடுத்துள்ளார்கள். நாயகத்திற்கு பயிற்சி அவசியமில்லை. உம்மத்திற்கு கற்றுத்தரும் முகமாக ஷஅபான் மாதம் அதிகமான நாட்கள் நோன்பு நோற்றுள்ளார்கள். நான் உங்களுக்கு ஏன் நான் நமக்கு மத்தியில் ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்வேன். நாம் ரமதானுடைய மாதம் நீங்களாக வருடம் முழுவதும் நோன்பு நோற்ற ஒரு நன்மையை பெற வேண்டும் என்று விரும்பினார். நோன்புங்கிறது ஒரு சவாபான அமல், அதற்கு நிகரான அமல் இல்லை என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் வரும் வாரங்களில் தெரிவோம். ரமதானுக்குள் நாம் நோன்பினுடைய மகிமையை மகத்துவத்தை புரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். ஆனாலும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருடம் முழுவதும் நோன்பு நோற்ற சவாபை நன்மையை என் உம்மத்து அடையணும் என்று ஆசைப்பட்டார்கள். ரமதான் என்பது டியூட்டி, ஃபரது. எப்படி ஐந்து நேர தொழுகையை யாரும் சொல்லி நாம் தொழ வேண்டியதில்லை, நாம வந்து தொழ வேண்டும். தொழாவிட்டால் நமக்கு கெடுதி. அதே போல வருஷத்திற்கு ஒரு மாசம் ரமதானுடைய மாசம் நோன்பு வைப்பது ஃபரது.
நாம் சக்தி இருந்தும் ஊரில் இருந்தும் நோன்பு வைக்காமல் விட்டுவிட்டால் அதற்கான குற்றத்தை நாம் அனுபவிக்க வேண்டியது வரும். காரணம் நம்முடைய டியூட்டி அது. ஆனால் அதை கடந்து நபிலான நோன்புகள் மூலமாக அதன் வழியாக மிகப்பெரிய சவாபை அடைவதற்கு சர்தார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல வழிகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் பிரதி மாதம் ஒவ்வொரு மாதமும் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து இந்த மூன்று பிறைகளில் நோன்பு வைப்பது. இதற்கு பேர் சௌமு ஐயாமுல் பியத், வெண்மையான நாட்களில் நோட்கிற நோன்பு என்று பொருள். அது என்ன வெண்மையான நாட்கள்? பௌர்ணமி நாட்கள். பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு முழு சந்திரன் இருக்கும், பூமியிலே சற்று அதிகமான வெளிச்சம் இருக்கும் ராத்திரியில. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வந்து வெள்ளை நாட்கள் என்றே குறிப்பிட்டிருக்கிறார், வெண்மையான நாட்கள் என்றே குறிப்பிட்டிருக்கிறார். இப்ப இந்த நாளில் நோன்பு வைத்தால் என்ன சவாபு பாருங்க. வருஷத்திற்கு முப்பத்தி ஆறு நாட்கள் வரும். ஒரு மாசத்திற்கு மூன்று நாட்கள் வைத்துக் கொண்டால் வருஷத்திற்கு முப்பது முப்பத்தி ஆறு நாட்கள் வரும். ஒரு நோன்பு என்பது இந்த உம்மத்திற்கு பத்து நோன்புக்கு சமம். ஒரு நோன்பு மட்டும் இல்லை, ஒரு அமல் செய்தால் நான் ஆயத்து ஓதுறேன்ல ஸ்டார்டிங்ல, மன் ஜாஅ பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, எவர் ஒருவர் ஒரு நன்மையை செய்வாரோ அதற்கு பத்து மடங்கு கூலி. அப்ப ஒரு நோன்புக்கு பத்து என்றால் முப்பத்தி ஆறு நோன்புக்கு முன்னூத்தி அறுபது நோன்பினுடைய சவாபு கிடைச்சது. வருஷத்துல முன்னூத்தி அறுபது தான். இன்னொரு அஞ்சு நாட்கள் அந்த பிப்ரவரி மாசத்தினுடைய கணக்குல முன்பின் வரும். ஆக முன்னூத்தி அறுபது நாட்கள் நாம நோன்பு நோற்று சவாபை அடைவதற்கு இதை நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம். எதை? ஐயாமுல் பியத் என்று சொல்லக்கூடிய இந்த பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், சௌமு ஸலாசத்தி ஐயாமின் மின ஷஹ்ரி, பிரதி மாதமும் மூன்று நாட்கள் நோன்பு வைப்பது என்பது கசியாமி தஹ்ரி குல்லி, காலம் முழுக்க நோன்பு நோற்று சவாபை அடைகிறார். பெரிய பாக்கியம் இல்லைங்க. எங்க யோசிச்சு பாருங்க, நம்மால அவ்வளவு பெரிய நோன்பு வைக்க முடியாது, அவ்வளவு நாட்கள் வைக்க முடியாது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிதான ஒரு வழி, எப்பா மாசத்துல மூணு நாள் வைக்க முடியும், கஷ்டம் இல்லை. மீதி இருபத்தி ஏழு நாள் நம்ம நல்லபடியாக சாப்பிடுகிறோம். அப்ப மூன்றே மூன்று நாட்கள், பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, முன்னாடி ஒரு பன்னிரெண்டு நாள் ஃப்ரீ, பின்னாடி ஒரு பதினஞ்சு நாள் ஃப்ரீ. அல்ஹம்துலில்லாஹ், மூணு நோன்பு வச்சுட்டா காலம் முழுக்க நோன்பு வைத்த சவாபு கிடைக்கும்னா எவ்வளவு பெரிய பாக்கியம் அது. யோசித்து பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்வாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலம் முழுக்க நோன்பு வைத்தார்களாம். செகண்ட் சீசன்ல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலம் முழுக்க நோன்பு வைத்தார்கள். ஹதரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருஷத்தில் ஆறு மாசம் நோன்பு வைத்தார். அப்ப அவங்க வந்து வருஷம் முழுக்க நோன்பு வைத்தாங்க. யார்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். இவங்க வருஷத்தில் ஆறு மாசம். ஏன்னா ஹதீஸ்ல வருது இல்லையா, நபி அவங்க சொல்லுவாங்க, நோன்புகளிலே மிகச் சிறந்தது தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய நோன்பு. ஏன்? அவர்கள் ஒரு நாள் நோன்பு வைப்பார்கள், மறுநாள் நோன்பை விடுவார்கள். அப்படி பார்த்தா என்னாச்சு? ஒரு நாள் நோன்பு, மறுநாள் நோன்பு இல்லைன்னு சொன்னா ஆறு மாசம் நோன்பு, ஆறு மாசம் நோன்பு இல்லை. அப்ப அதற்கு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆறு மாசம் நோன்பு வைத்தார்கள். அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருஷம் முழுக்க நோன்பு வைத்தார்கள். அதற்கு சையதுனா ஹலீலுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மாசத்தில் மூன்று நாட்கள் நோன்பு வைத்தார்கள். பாருங்க, மூணு நாள் நோன்பு வச்சாங்க, அந்த எல்லா சவாபையும் அடைஞ்சிட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நமக்கு வந்து என்ன செஞ்சாங்க? விதை போட்டாங்க. இந்த மாதிரி மாசத்துல மூணு நாள் நோன்பு வைக்க நோன்பு வைக்க சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு அதை கொஞ்சம் பலமா வலியுறுத்துறாங்க, வைங்கன்னு சொன்னாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, வருஷம் முழுக்க நோன்பு வைத்து, அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சவாபை நம்ம அடையணும். ஏன்னா அவங்க எல்லாம் ஆயிரம் வருஷம் வாழ்ந்தவங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்க? தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்தவங்க. அப்ப அந்த உம்மத்து நிறைய காலம் வாழ்ந்துச்சு. நம்ம அப்படி வாழ போறது இல்லை. இப்ப நமக்கு அந்த சவாபு கிடைக்கணும்னு சொன்னா அல்லாஹ் தஆலா வசனம் இறக்கிறான், ஒரு நன்மைக்கு ஒரு அமலுக்கு பத்து மடங்கு கூலி. முடிஞ்சு போச்சு கதை. நாமளும் குறைந்த காலம் வாழ்ந்தாலும் அவங்க வாழ்ந்த அந்த காலத்தில் அவங்க செஞ்ச அந்த அமல்களுடைய சவாபை நாம் அடைந்து கொள்கிறோம். இதை விட ஒரு பெரிய ஒரு ஒரு ராகத்தான வாழ்க்கை என்ன இருக்குது? வாழ்க்கைக்கு வாழ்க்கையும் கிடைச்சிருச்சு. அதாவது சந்தோஷமாக வாழ்வதற்கும் வழி, நல்லபடியாக சாப்பிட்டு உறங்கி வாழ்வதற்கும் வழி, ஒரு மூணே மூணு நாள் நோன்பு வைப்பதற்கும் வழி. ஒரு ஹதீஸ் சொன்னா நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா உஹ்பிருக்கும் பிமா யுதீபு வஅகிர சத்ரி. நபி அவங்க ஒரு நாள் கேட்டாங்க சஹாபாக்கள், நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா ஒரு காரியத்தை? அந்த காரியம் செய்தால் உள்ளத்தில் உண்டான நெருக்கடிகள் வஸ்வசாக்கள் நீங்கி போகும், உள்ளத்தில் உண்டான குரோதங்கள் கபடங்கள் நீங்கி போகும். அப்படி ஒரு அமலை சொல்லட்டுமா சார்? நல்லா யோசிச்சு பாருங்க. நம்முடைய உள்ளத்துல யதார்த்தமாகவே சூதுவாதுகள் இருக்குது, கள்ளம் கபடங்கள் இருக்குது. நான் என்னுடைய உள்ளத்தை சொல்றேன், நீங்க எல்லாம் சாலிகிங்க. என்னுடைய உள்ளத்துல கள்ளம் கபடங்கள் இருக்குது, பிறரை பற்றி உண்டான தீய எண்ணங்கள் இருக்குது, ஏன் எனக்கென வஸ்வசாவும் இருக்குது. நான் அந்த காரியம் செஞ்சேன், நான் செய்யலையா இப்படின்னு. இது எல்லாம் நீங்கிறதுக்கு நம்ம எந்த டாக்டர்கிட்ட போனாலும் முடியாது. டாக்டரால உடல் உறுப்புகளை குணப்படுத்த முடியும், உள்ளத்தை குணப்படுத்த முடியாது. அப்படிதானே? இதய மாற்று அறுவை சிகிச்சை எல்லாம் வேற. நான் சொல்றது உள்ளத்தில் உண்டான கள்ளம் கபடங்கள் நீங்கள், உள்ளத்தில் உண்டான தீய குணங்கள் நீங்கள். என்ன வழி? இதோ கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மாசத்துல மூணு நாள் நோன்பு வையுங்கள், அது உள்ளத்தில் உண்டான கள்ளம் கபடங்களை அகற்றும். நபி அவங்க சொல்றது நமக்கு சந்தேகம் இருக்குதா?
நபியினுடைய வார்த்தை நமக்கு எனக்கா சந்தேகம் வந்திருக்குதா? இல்லவே இல்லை. நபி அவங்க அவ்வளவு அழகா சொன்னாங்க. சஹாபாக்கள் அந்த நோன்பு வச்சிருக்கிறாங்க, சாலிகீன்களாக வாழ்ந்திருக்கிறாங்க. நமக்கும் சாலிகீன்களாக வாழ்வதற்கு ஒரு வழி என்ன தெரியுமா? மாசத்துல மூணு நாள். கஷ்டம் இல்லைங்க. கஷ்டமா இருந்தா விட்டுடுங்க, சிரமம் இல்லாவிட்டா. இந்த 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 மாசம் இப்ப இன்னைக்கு பதிமூணு ஆயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் ரமதானுடைய மாசம் நம்ம முப்பது நாள் வைக்க போறோம். அடுத்து எப்ப ஷவ்வால் தொடங்குதோ அன்னையிலிருந்து அந்த மாசத்துல இன்ஷா அல்லாஹ் முடிவெடுங்க. ஒவ்வொரு மாசமும் மூணு நாள் நான் வச்சிருவேன் இன்ஷா அல்லாஹ். ஒரு கஷ்டம் இல்லை எனக்கு. அப்படி ஒருவேளை தொடர்ந்து மூணு நாள் வைக்க முடியலையா, அதுதான் கரெக்ட். ஏன்னா வெண்மையான நாட்கள் என்பது அதுதான். முடியலைன்னு சொன்னா ஒரு திங்கள் வியாழன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நோன்பு. அதாவது நமக்கு வந்து என்னன்னா வருஷம் முழுக்க நோன்பாளியாக இருந்த சவாபுரப்படத்துல கிடைக்கும். அதற்கு ஒரு வழி. வல்ல நாயன் நம்மை நோன்பாளிகளாக அவனுக்கு பிடித்தமான நல்லடியார்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.